எமனையே வென்ற பெண், பார்ப்போரை மெய் சிலிர்க்க வைக்கும் CCTV காட்சி. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை செல்லும் சாலைக்கு சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் மேம்பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் இப்பகுதியில் சற்று போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. மேலும் போக்குவரத்தில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்று மாலை சேலம் மாவட்டம் சங்ககிரியிலிருந்து ஈரோடு சென்ற S1 என்ற அரசு பேருந்து பள்ளிப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு மீண்டும் பேருந்தை ஓட்டுநர் இயக்க முற்பட்டதை அறியாமல் மாற்றுத்திறனாளி பெண் ஒருவர் சாலையை கடக்க முயன்றுள்ளார். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் கூச்சலிடவே அவர் பேருந்தின் அடியில் மாற்றுத்திறனாளியின் சிக்கியதை அறிந்த பேருந்து ஓட்டுநர் உடனடியாக பேருந்தினை நிறுத்தியதால் அவர் காயம் ஏதுமின்றி தப்பித்தார். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அந்த மாற்றுத்திறனாளி பெண்ணை உடனடியாக பேருந்தின் அடியில் இருந்து மீட்டு அவரை ஆசுவாசப்படுத்தி வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தினை அவ்வழியாக சென்ற கார் ஒன்றின் டேஷ் கேமராவில் பதிவான காட்சிகளை இணையதளங்களில் பரப்பியதால் இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது இந்த வீடியோ இணையத்தில் படு வைரலாக பரவி வருகிறது.